வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு வாழைப்பழ வகை ரஸ்தாளி வாழைப்பழம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ரஸ்தாளி பழத்தை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். எப்படின்னு பார்த்தா இதில் வைட்டமின் B6 அப்படின்ற பைரிடாக்சின் ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. எந்த அளவுக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு ரஸ்தாளி வாழைப்பழம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னாலே நம்ம ஒருத்தருக்கு தேவையான கிட்டத்தட்ட அந்த ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தேவையான 30% வைட்டமின் B6 ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். இந்த வைட்டமின் B6 அப்படின்றது நரம்பு மண்டலத்தையே நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். பிற்காலத்தில் நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் அப்படின்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லை, வைட்டமின் B6 அப்படின்றது 3 முக்கியமான பெனிஃபிட் கொடுக்கும். ஒன்று, மூளை உறுப்பை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட வைக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, இரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். இரத்த சிவப்பணுக்கள் அப்படின்ற ரெட் பிளட் செல் ஆர்பிசியோட எண்ணிக்கை அதோட உற்பத்தியும் சீராக வைக்கும், ஹீமோகுளோபின் அளவையும் பராமரிக்கும். இதனால இரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். மூணாவது ரொம்ப முக்கியமானது, நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்திடும். ஏன்னா வைட்டமின் B6 மட்டும் கிடையாது, கூடவே இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தில் வைட்டமின் C மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்திடும். இதோட மட்டும் இல்லை, இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தில் Potassium அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த Potassium அப்படின்றது உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி ரத்த அழுத்தத்தை பராமரிக்கும். அதாவது பிபி எப்போவுமே அதிகமாகாமல் நார்மலில் பார்டரில் மெயின்டைன் பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்குது. பொதுவாக வாழைப்பழம் அப்படின்னாலே Potassium ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். வாழைப்பழத்தோட தோலில் கூட பார்த்தீங்கன்னா Potassium ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணிடும். இதனாலேயே வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த தோலை தூக்கி தூரம் போடாமல் தண்ணியில் கொதிக்க வைத்து தேநீர் மாதிரி எடுத்துக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. அதுலேயும் இந்த ரஸ்தாளி வாழைப்பழம் அப்படின்றது சீக்கிரமே உயர் ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, இந்த பழத்தை நம்ம சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி, அந்த ஒரு ஸ்டாமினாவை நம்ம உடம்புல அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு உடல் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வகை வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்த ரஸ்தாளி பழம் அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவையாவது காலை நேரங்களில் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரும்போது இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அப்படின்றது செரிமானத்தை சீராக வைத்து குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கும். மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். அஜீரணம் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த வகை வாழைப்பழம் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் நரம்பு தளர்ச்சி பிற்காலத்தில் ஏற்படாமல் தடுக்கணும், இல்லை நம்ம மூளை உறுப்பு ஆரோக்கியமாக செயல்படணும், உயர் ரத்த அழுத்தம் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வாழைப்பழத்தை கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துக்கணும். அதுலேயும் இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தை கண்டிப்பாக சாப்பிட்றத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.